வணக்கம் நம்பிக்கை. Why what how இந்த சீரீஸ் மூலமா அறிவியல் பூர்வமான பல விஷயங்களை நம்ம எல்லாருமே தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில இன்றைக்கும் நிறைய சயின்ஸ் ஃபேக்ட்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கலாம். இது குறித்த பல அறிவியல் ரீதியான உண்மைகளை நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் திரு திருஞானம் அவர்கள் வந்திருக்காங்க. சார் சந்திக்கலாம். வணக்கம் சார். சார், பொதுவாவே மனிதர்களுக்கு கொட்டாவி வருவது ரொம்ப இயல்புதான். ஆனா அது ஏன் வருது அப்படின்றது இருக்கு. ஏன்னா இதுக்கான நேரம் காலம் கூட இல்ல, அப்பப்போ வரதை பார்க்க முடியுது. எதனால இது வருது சார்?
கொட்டாவி என்பது ஒரு மிகவும் பொதுவான மனித நடவடிக்கை. பொதுவாக சோர்வாக இருக்கும்போது கொட்டாவி விடுகிறோம். ஒருவர் கொட்டாவி விடுவதை பார்த்து மற்றொருவர் கொட்டாவி விடக்கூடிய ஒரு தொடர் நிகழ்வும் நடக்கிறது. இதற்கான காரணங்கள் தொடர்ந்து ஆய்வு செய்யப்படுகின்றன. பட் பொதுவாக இதுவரை அறிவியலாளர்கள் கண்டிருக்கும் காரணங்களை பார்க்கலாம். முதல்ல மூளை குளிர்ச்சி கோட்பாடு, பிரெயின் கூலிங் தியரி. நாம் சோர்வாக இருக்கும்போது அல்லது தூக்கம் வரும்போது மூளையின் வெப்பநிலை சற்றே உயர்கிறது. மூளை அதிகபட்ச செயல்திறனுடன் செயல்பட மூளைக்கு ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலை தேவை. அந்த வெப்பநிலை அதிகரிக்கும் சூழலில் நாம் கொட்டாவி விட்டால் நீண்ட நேரம் காற்றை உள்ளிழுக்கிறோம். இந்த செயல் மூலமாக குளிர்ந்த இரத்தம் மூளைக்கு அனுப்பப்படுகிறது. இதனால் மூளையின் வெப்பநிலை குறைந்து அதை தற்காலிகமாக விழித்திருக்க செய்கிறது. இவ்வாறு கொட்டாவி மூளையை குளிர்வித்து சுறுசுறுப்பாக்க உதவுகிறது. இரண்டாவது காரணம், இரத்த ஓட்டம் மற்றும் ஆக்சிஜன் சுழற்சியை துரிதப்படுத்துவது. சோர்வு அல்லது சலிப்பின் போது நம்முடைய சுவாசம் ஆழமற்று போகிறது. கொட்டாவி ஆழமான சுவாசத்துக்கு உதவி நுரையீரல்களின் அடிப்பகுதியில் உள்ள திசுக்களை விழிப்படைய செய்து இரத்த ஓட்டத்தை, ஆக்சிஜன் சுழற்சியை தூண்டுகிறது. அடுத்து சமூக உளவியல் காரணங்கள் அப்படின்னு எடுத்துட்டா, மற்றவர்களை பார்த்து கொட்டாவி விடுவது ஒரு இயல்பான நடத்தை. இதனை தொற்று கொட்டாவி, கண்டேஜியஸ் யானிங் என்று அழைக்கிறோம். ஒரு குறிப்பிட்ட நபர் கொட்டாவி விடுவதை பார்க்கும்போது நமது மூளையில் உள்ள மிரர் நியூரான்ஸ், கண்ணாடி நியூரான்கள் தூண்டப்படுகின்றன. அந்த நபர் செய்வதை நாமே செய்வது போன்ற உணர்வை உருவாக்குகின்றன. ஒருவரின் சோர்வு அல்லது சோகமான மனநிலையை உணர்ந்து அதே செயலை செய்வதற்கு நாமும் தூண்டப்படுகிறோம். சுருக்கமாக சொல்வதானால், கொட்டாவி என்பது மூளையை குளிர்விப்பதற்கும் விழிப்புணர்வை உருவாக்குவதற்கும் இரத்த ஓட்டத்தையும் ஆக்சிஜன் சுழற்சியையும் அதிகரிப்பதற்கும் நடைபெறும் ஒரு இயல்பான மனித நடத்தை. அதே வேளையில் தொற்று கொட்டாவி கண்டேஜியஸ் யானிங் என்பது மற்றவர்களை பிரதிபலித்தல் அல்லது சமூக தொடர்பு இவற்றின் மூலம் நடக்கிறது.
ஃபைன் சார், இனிமேல் ஒவ்வொரு முறையும் கொட்டாய் விடும் போதும் நிச்சயமா இந்த பதில் எல்லாருக்கும் ஞாபகம் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். சார், அடுத்ததா நியூட்ரான் நட்சத்திரம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? இந்த நியூட்ரான் நட்சத்திரம் பற்றி எங்களுக்கு கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க. கூடுதலா சூரியன் நியூட்ரான் நட்சத்திரமா மாறுமா சார்?
நியூட்ரான் நட்சத்திரம் என்பது பிரபஞ்சத்தில் உள்ள மிக மிக அடர்த்தியான ஒரு விண்பொருள் ஆகும். இது ஒரு பிரம்மாண்டமான நட்சத்திரம், மேசிவ் ஸ்டார். தன்னுடைய வாழ்நாளின் இறுதி பகுதியில் ஒரு சூப்பர் நோவா வெடிப்புக்கு உள்ளாகி அதன் பிறகு எஞ்சியிருக்கும் மிக மிக அடர்த்தியான விசித்திரமான பொருள் இதுதான் நியூட்ரான் நட்சத்திரம். சூரியனைப் போல 10 அல்லது 20 மடங்கு பெரிய நட்சத்திரங்கள் மட்டும்தான் நியூட்ரான் நட்சத்திரங்களாக மாறுகின்றன. இந்த நியூட்ரான் நட்சத்திரங்கள், இந்த பிரம்மாண்டமான நட்சத்திரங்கள் அவற்றின் இறுதி காலத்தில் அவற்றின் எரிபொருள் தீர்ந்து விடுகிறது. அந்த பிரம்மாண்டமான நட்சத்திரம் தன்னுள் தானே சுருங்குகிறது. வெளிப்புற பகுதி சூப்பர் நோவா ஆக வெடிக்கிறது. அதன் பிறகு அதன் மையத்தில் எஞ்சி இருக்கும் மிக மிக அடர்த்தியான பொருள்தான் நியூட்ரான் ஸ்டார். இந்த நியூட்ரான் நட்சத்திரம் எந்த அளவுக்கு அடர்த்தியா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இதனுடைய விட்டம் வெறும் 20 கிலோமீட்டர் இருக்கும். ஆனா அதனுடைய நிறை மாஸ் சூரியனை விட அதிகமா இருக்கும். அதாவது கம்பேர் பண்ணி பார்த்தா ஒரு டீஸ்பூன் அளவுள்ள நியூட்ரான் நட்சத்திர பகுதி ஒரு மலையின் எடையை விட மிக அதிக எடை கொண்டதா இருக்கும். இந்த நியூட்ரான் நட்சத்திரத்துக்கு ஒரு பிரபலமான உதாரணம் கிராப் நெபுலா. ஒரு சூப்பர்னோவா வெடிப்பின் எச்சமாக எஞ்சியிருக்கும் இந்த நியூட்ரான் நட்சத்திரம் அதிக நிறை கொண்டது. வினாடிக்கு 30 முறை சுழல்கிறது. அடுத்த கேள்வி, சூரியன் நியூட்ரான் நட்சத்திரமாக மாற முடியுமா அப்படின்னு கேட்டீங்க. மாறவே முடியாது. ஏனென்றால் சூரியனின் நிறை மாஸ் போதுமானதல்ல. சூரியனைப் போல 10 மடங்கு அல்லது 20 மடங்கு பெரிய நட்சத்திரங்கள் மட்டுமே நியூட்ரான் ஸ்டாராக மாற முடியும். சூரியன் அதன் இறுதி காலத்தில் இன்னும் கிட்டத்தட்ட 500 கோடி ஆண்டுகளுக்கு பிறகு ரெட் ஜெயண்டாக மாறும். அதன் இறுதியில் அது ஒயிட் டுவார்ஃபாக மாறும். அதே வேளையில் சூரியன் ஒரு நியூட்ரான் நட்சத்திரமாக மாற முடியாது.
Fine sir. Hover craft அப்படின்ற ஒரு வெஹிக்கிள் இருக்கு. பொதுவா கடல்ல வந்து பயணம் பண்றதுக்கு ஷிப்பு, படகு இந்த மாதிரி வந்து மிதக்கக்கூடியதை பயன்படுத்துறோம். தரையில வந்து வெஹிக்கிள்ஸ் பயன்படுத்துறோம். பட் இந்த ஹோவர் கிராஃப்ட் மட்டும் எப்படி கடல்லையுமே வந்து பயணிக்க முடியுது, தரையிலுமே பயணிக்க முடியுதுன்னா அது எப்படி இயங்குது சார்?
ஹோவர் கிராஃப்ட் என்பது ஒரு சிறப்பு வாகனம். ஹோவர் என்றால் மிதந்து செல்லுதல். இந்த ஹோவர் கிராஃப்ட் வாகனம் நிலத்திலும் செல்லும், நீரிலும் செல்லும், பனியிலும் செல்லும், சேற்றிலும் செல்லும். சக்கரங்கள் அல்லது ரயில் தடம் இல்லாமல் தரையிலிருந்து சற்றே உயரத்தில் காற்று அழுத்தத்தின் மூலம் கிட்டத்தட்ட மிதந்து செல்லும். இதனுடைய வேலை செய்யும் முறை அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா ஏர் குஷன் மெத்தட். ஹோவர் கிராஃப்ட் வாகனத்தின் அடிப்பகுதியில் ஒரு வலுவான லிஃப்ட் ஃபேன், காற்று உந்தும் விசிறி இருக்கும். இந்த ஃபேன் காற்றை உறிஞ்சி வாகனத்தின் அடியில் உள்ள பகுதிக்கு அதிக அழுத்தத்துடன் அந்த காற்றை ஊதுகிறது. இந்த அழுத்தப்பட்ட காற்று வாகனத்தை 15 அல்லது 30 சென்டிமீட்டர் வரை உயர்த்துகிறது. இந்த காற்று வெளியில் தப்பிச் செல்லாமல் இருப்பதற்காக இந்த வாகனத்தை சுற்றி நெகிழ்வான ரப்பர் கொண்ட ஒரு ஸ்கேட் பகுதி இருக்கும். இப்படி ஒரு ஏர் குஷன் உருவாக்கப்பட்டு அந்த வாகனம் லேசாக மேலே தூக்கப்படுகிறது. இப்படி ஒரு பிரம்மாண்டமான லிஃப்ட் ஃபேன் மூலமாக மேலே தூக்கப்படும் வாகனத்தை முன்னே நகர்த்தி செல்வதற்கு ஒரு ஜெட் என்ஜின் அல்லது ப்ரொப்பல்லர் என்ஜின் இருக்கும். இவை வாகனத்தின் பின்புறமாக காற்றை ஊதி தள்ளி வாகனத்தை முன்னோக்கி நகர்த்தும். ஸ்டீரிங் ரட்டர்ஸ் மூலமாக ப்ரொப்பல்லரின் திசையை மாற்றி வாகனம் வேண்டிய திசையில் திருப்பி அழைத்து செல்லப்படுகிறது. ஹோவர் கிராஃப்டினுடைய நன்மைகள்னு பார்த்தா நீரிலும் செல்லும், நிலத்திலும் செல்லும், பனியிலும் செல்லும், சேற்றிலும் செல்லும். கிட்டத்தட்ட மணிக்கு 100 கிலோமீட்டர் வேகம் வரை செல்லும். இதனுடைய குறைபாடுகள் எடுத்துட்டா எரிபொருள் செலவு மிக அதிகம், அதிக சத்தம் எழுப்பப்படும், வாகனத்தின் கட்டுப்பாடு சற்றே கடினமானது. 1950ஆம் ஆண்டுகளில் பிரிட்டிஷ் பொறியாளர் கிறிஸ்டோபர் காக்ரல் அப்படிங்கிறவர் கண்டுபிடித்ததான் ஹோவர் கிராஃப்ட். ஒரு காற்று தலையணையை உருவாக்கி பூமியிலிருந்து சற்றே உயரத்தில் மிதந்து செல்லக்கூடிய ஹோவர் கிராஃப்ட் படகு மற்றும் கார் இவற்றுக்கு இடைப்பட்ட ஒரு வித்தியாசமான அற்புதமான வாகனம்.
ஃபைன் சார், ஹோவர் கிராஃப்டுடைய இயக்கம் எப்படி அப்படின்றத ரொம்ப தெளிவா எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. இன்றைய எபிசோட் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. Thank you so much.
நன்றி சார்.